ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன் பாட் ரெசிபி லஞ்ச் பேக்லாம் ஈஸியாக செய்கிறதுக்கான இந்த புளிப்பொங்கல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நான் கீரையாக ஆஞ்சி வச்சுக்கிறேன். இது சிம்பிள் தான், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி கொஞ்சோண்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை கழுவி போடுங்க. முக்கால் பதத்துக்கு அரிசி வெந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகா பொடி வந்து அங்கங்கே கட்டியாக நின்றுடும், அதனால் அது கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த டைமில் வந்து அரிசி முக்கால் பதம் வெந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மூடி வச்சுருங்க. உப்பு, புளி, மிளகா பொடி இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும். அதனால் அடிக்கடி திறந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அடுப்பத்தை வச்சு வானல் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு மெயினாக நம்ம யூஸ் பண்ணுறது வடகம். வடகம் இருந்தால் தான் இது வாசனையாக நல்லாயிருக்கும். நீங்கள் வடகம் போடலைன்னா இந்த சாப்பாடு வந்து எடுபடாது. அதனால் வடகம் தாளிக்கிறதுக்கு பாருங்கள். நான் எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் மிளகா போட்டுக்கோங்க. ஊறுகாய் மிளகா நீங்கள் நடுவில் நடுவில் சாப்பிடும்போது கிடைக்கும், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த புளியில் ஊறி. அதனால் பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. இடித்து போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா சீக்கிரமே வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு இது கூட சேர்ந்துக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லை, இந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி எல்லாமே நல்லா வதங்கணும்னு தேவையில்ல, ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினாலே போதும். அப்போ தான் அந்த சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் வந்து இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு தான் செய்கிறது. இதுக்கு எதுவுமே தேவைப்படாது. ஆனால் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. அதை நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதங்கிட்டு இந்த சாப்பாடு கூட எடுத்து சேர்த்துடலாம். இது முக்கால் பதம் வெந்தது, இப்போ முழு பதமாக ஆகிடும். அது முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான சாப்பாடு. ஆனால் சாப்பிட்றதுக்கு அல்ட்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மா ரெசிபி, ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை சூடாக சாப்பிடுங்க. ஆறி போய் சாப்பிட்றத விட நீங்கள் சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ரெசிபி கேட்டிங்க, அவங்களுக்காக. Thank you friends.